V S Kitchen. நாத்தனார் வீடு, சின்ன நாத்தனார். இப்போ ஊருக்கு தான் வந்திருக்கோம். எங்கள் நாத்தனார் வீடு இது. நாலு தலைமுறை பார்த்த வீடு. ஃபஸ்ட்டு நாங்கள் கீற்று போட்டிருந்தோம். இப்போ கீற்று மடித்து போகுதுங்கிறதுனால கீற்று கிடைக்க மாட்டேங்குது, ஷீட்டு போட்டு இருக்காங்க.
இதில் என்னென்னப்பா போட்டிருக்க மீன் குழம்புக்கு? என்னென்ன சொல்லுங்கள்.
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளை, வடகம்
போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி,
நல்லா வதக்கு வதக்குன்னு எல்லாத்தையும் எண்ணெயை விட்டு வதக்கணும். நல்லா வதக்கிட்டு புளி குழம்பு புளியை கரைச்சி மிளகாத்தூள் போட்டு அதில் எடுத்து ஊற்றி கொதிக்க விடணும். நல்லா கொதிக்க விடணும்.
வீட்டு மிளகாத்தூளா இல்லை கடைத்தூளா?
வீட்டுத்தூள்
தூள் என்னென்ன போட்டு அரைப்பீங்க?
மிளகாய், மல்லி, பெருஞ்சீரகம், ஜீரகம், மஞ்சள், கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு அரைப்போம். அந்த கரைச்சி வச்சுருக்க குழம்ப எடுத்து ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு மீனை போட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கணும். மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். மீனை போட்டு இறக்கணும். கொதிக்க விட்டு இறக்கணும்.
என்ன மீன்?
வஞ்சர மீன், வஞ்சர மீன்
வஞ்சிர மீன், மண்டை வாழை போட்டு குழம்பு, நடுக்கண்ட வறுவலா?
வறுவல்.
சரி சரி. குழம்புக்கு என்னென்ன மீன் போட போகிறீங்க? இது என்ன மீன்? வஞ்சிரம்,
வஞ்சர மீன், இது நகர மீன்.
நகரை,
நகர மீன் குழம்பு, வஞ்சர மீன் வறுவல்.
பொடி மீன்,
பொடி மீன் குழம்பு குழம்பு வஞ்சர மீன் வந்து வறுவல்.
மாங்காய் போட்டு குழம்பு கொதிச்சுட்டு,
கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இங்கே கொதிக்க
இன்னும் கொதிக்கவே இல்லை குழம்பு. இப்போ தான் லைட்டாக கொதிச்சிக்கிட்டு இருக்கு.
கொதி வருது இப்போ தான்.
வாசனை தூக்குது.
தூக்குது வாசனை.
அரிசி கலந்த தண்ணியில் புளியெல்லாம் கரைச்சி உப்பு போட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா வதக்கி குழம்பு எடுத்து
ஆ உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்க குழம்பு எடுத்து ஊற்றிடணும். அதில் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும்.
கொதிச்ச உடனே நம்ம கழுவி வச்ச அந்த மீன் அள்ளி அதில்,
மீன் எடுத்து போட்டு உண்டையை கட்டிடும். கொதிச்சோடனே மீனை போடணும். மீனை போட போகிறேன்.
இது தேவையில்லை, அல்வா கம்மியாக சாப்பிட்ருக்கணும். ஒரு புடி பிடிச்சா
அல்வா தான் எனக்கு தொண்டையே கட்டிட்டு. மீனை போட்டாச்சு. போட்டுட்டு மூடி வச்சிடணும்.
மூடி வச்சா வேர்வை தண்ணியில் இறங்கும்.
ஒன்றும் ஆகாது. வேர்வை தண்ணியெல்லாம் ஒன்றும் பண்ணாது. வேர்வை தண்ணி அப்படியே தட்டை திறந்து அப்படியே எடுத்து வெளியில் ஊற்றி விட்றணும் தண்ணியை.
குழம்போடவா
வெளியில் குழம்பு தூக்கி வெளியில் ஊற்றணும், பாத்திரத்துக்கு வெளியில்.
வெளியில ஊற்றணும் அப்படின்ன உடனே சட்டியோட குழம்போட ஊற்ற போறீங்களோன்னு நினச்சேன்.
ம் இல்லை இல்லை இல்லை, இப்படி மூடி வச்சு அப்படி வே இப்படி எடுத்து இப்படி ஊற்றினா வெளியில் அப்படி ஊற்றிடும்.
மூணுனா வேர்வை தண்ணியில் இறங்கும். நான் மீன் போட்டு தட்டெல்லாம் போட்டு போட மாட்டேன், ஏன்னா வேர்வை தண்ணி இறங்குங்கிறதுனால.
ஆஹா, அதெல்லாம் கிடையாது. வேர்வை தண்ணி இதில் நிற்கும். அப்படியே அந்த வேர்வை தண்ணி எடுத்து இப்படி ஊற்றிட்டோம்னா சட சடன்னு கீழே ஊற்றிடும். ஊற்றினா அது ஒன்றும் ஆகாது, குழம்புக்குள்ளே ஊற்றாது. இல்லாட்டினா இந்த வேர்வை தண்ணி வந்து இது வழியாக வந்து இப்படி வெளியில் ஊற்றிடும். இப்படி வெளியில் ஊற்றிடும், உள்ளுக்குள்ளே போகாது.
மாங்காய் போட்டாச்சா?
போட்டாச்சு. போட்டு ஒரு கிண்டு கிண்டிடணும். அப்படியே கிண்டி விட்டால்
ரொம்ப கிண்டனா
மீன் உடஞ்சி போகும். நல்லா இப்படி ஓரமாக அப்படி கரண்டியை ஓரமாக கொடுத்து இப்படி நல்லா கிண்டி விடணும். அப்படி கிண்டி விட்டால் மீன் உடையாமல் இருக்கும். மீன் அப்படி மீன் உடஞ்சி போகாமல் இருக்கும். இப்படி கிண்டி விட்டு
வறுவலுக்கு வஞ்சிர மீன். வஞ்சிர மீனில் என்னென்ன போட்டிருக்கீங்க வறுக்கிறதுக்கு?
மிளகாத்தூள், பெருஞ்சீரகத்தூள், வெங்காயம் கொஞ்சம் அரைச்சி, மிளகு கொஞ்சம் அதோட வச்சு அரைச்சி போட்டு பெசரி அமுக்கி வச்சிடணும்.
உப்பு போட வேண்டாவா?
உப்பு போடலாம், போடணும்.
உப்பு போட உப்பு இல்லைன்னா சப்புன்னு ஆகிடும், வறுவலே நல்லா இருக்காது.
ஆமாம், போடணும். உப்பு போட்டு பெசரி வச்சிடணும். வச்சு செத்த நேரத்துக்கு எடுத்து தோசைக்கல்லில் போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா மொறு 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 மொறுன்னு வறுத்து எடுத்துட வேண்டியதான்.
எண்ணெய் ஊற்றி நல்லா மொறு மொறுன்னு.
எடுத்து நல்லாயிருக்கும்.
வறுவலுக்கு வஞ்சிரம், வஞ்சிரம் நல்லா இருக்கும். வஞ்சிரம் அடிக்க மீன் கிடையாது.
ஆமாம், வறுத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும்.
சீக்கிரம் சீக்கிரம் வறுக்கலாம்.
போட்டு பெசரி வைக்கணும். அப்படி பெசரி
மிளகாத்தூள் போதுமா? நல்லா உரைக்குமா? உரப்பா?
நல்லா உரைக்கும், நல்லா உரைக்கும். வெங்காயம் உரப்பு, மிளகு உரப்பு, மிளகாத்தூள் உரப்பு, வெறும் மிளகாத்தூள், பெருஞ்சீரகத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும்.
வெறும் மிளகாத்தூள். ஆ, குழம்புத்தூள் கிடையாது. இல்லை இல்லை குழம்புத்தூள் கிடையாது, இல்லாமல் வெறும்
கிடையாது, எல்லாம் தனி மிளகாத்தூள் தான். தனியாக வறுவலுக்கு மட்டும் தனி போட்டு இப்படி பெசரி நல்லா இருக்கும்.
ஆள்
அப்படியே ரெண்டு அதுக்குன்னா குறுக்கா குறுக்கா இந்த கோட்டை போட்டு சொல்றது
நல்லா
பெருசாக இருக்கு.
அடுப்பில் சோறு வெந்துக்கிட்டு இருக்குது. மீன் குழம்பும் வறுவலும் ரெடி ஆகிட்டு இப்போ சோறு வெந்தால் சாப்பிட வேண்டியது தான்.
ஏன்னா கிராமத்துக்கு அது எப்படி இருக்கும். நமக்கு சாம்பார் சோறு போதும். நேற்று மீன் குழம்பு சாப்பிட்டாச்சு. வெள்ளை சாம்பார். சாம்பார் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது,
அப்பளம் பதத்துக்கு காற்று
அப்பளம் இருக்குது. என்ன வடையும் பாயாசமும் மிஸ் ஆகி போச்சு, வாழையெல்லாம் மிஸ் ஆகி போச்சு.
வாழையில போட்டோம்னா வெளியில் வரல.
அப்பா
ஆ உரக்கீரை அதான் உன் மாமாவுக்கு உரப்பாக இருக்கலன்னு உனக்கு உரக்கீரை.
மீன் குழம்பு காரமாவா இருக்கு. சாப்பிடல.
நான் லேட்டாக தான் எனக்கு காலையில் தோசை தின்னது ஒரு மாதிரியா இருக்கு.
தோசை சாப்பிட்டாலே ஒரே வறட்சியாக இருக்கும், தண்ணி தாகமாக.
ம் தண்ணியை குடிச்சு குடிச்சு கும்முன்னு இருக்கு.
தம்பி என்ன சாப்பிட்ற? மீன் சாப்பிட்ற. மீனும் சோறும் சாப்பிட்ற. வறுத்த மீன் வச்சு, வஞ்சர மீன் வச்சு சாப்பிடு பாப்பா. குழம்பு எப்படி இருக்கு பாப்பா?
ம், நல்லா இருக்கு.
மீன் குழம்பு நல்லா இருக்கா?
ம்.
அம்மா வச்ச குழம்பாச்சு, நல்லா இருக்குன்னு சொல்லுவியா? நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டேன், நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். உப்பு புளி காரமெல்லாம் சுக்கலாக இருக்கா? உரப்பு நல்லா இருக்கா?
ம்.
வஞ்சர மீன் எப்படி இருக்குன்னு பாரு. வஞ்சர மீன் இங்கே இருக்க வறுத்தது. இங்கே ஒருத்தர் ஏப்பம் பலமாக இருக்குது பற்றியா? மீனை தின்னுபிட்டு நல்லா காரஞ்சாரமாக இருக்கா?
ம்.
சத்தமாக தான் சொல்லேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ சூப்பர்.